வணக்கம். 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாக்கள். சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் டேஸ். க. சச்சிதானந்தன். பெருஞ்சித்திரனார் அவர்களின் இயற்பெயர் டேஸ். துரை மாணிக்கம். பின் வருவனவற்றுள் எது பெருஞ்சித்திரனார் அவர்களின் படைப்பு அல்ல? மாங்கனி. பின் வருவனவற்றுள் எது பெருஞ்சித்திரனார் அவர்களின் படைப்பு அல்ல? குறிஞ்சித்திட்டு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை ஊட்டியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் டேஸ். பாரதியார். தட்டு என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் டேஸ். தட்டை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் டேஸ். கால்டுவெல். திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும்போது டேஸ் வரிசை தமிழ் அல்லாத பிற மொழிகளில் இல்லை. ஒரு பொருள் பல சொல். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் டேஸ். தமிழ் திரு இரா இளங்குமரனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் டேஸ். தேவநேய பாவாணர். மெத்த அணிகலன்களாக தமிழழகனார் குறிப்பிடும் நூல் டேஸ். ஐம்பெரும் காப்பியங்கள். தமிழழகனாரின் சிறப்பு பெயர் டேஸ் ஆகும். சந்தக்கவிமணி. சண்முக சுந்தரம் என்பது யாருடைய இயற்பெயர்? தமிழழகனார். சார்பெழுத்துக்கள் டேஸ் வகைப்படும். 10. உயிரளபெடை டேஸ் வகைப்படும். 3. சூடு இச்சொல் டேஸ் தொழிற்பெயர் ஆகும். முதனிலை திரிந்த தொழிற்பெயர். முதனிலை திரிந்த தொழிற்பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. கெடு. செயலில் ஓசை குறையாத விடத்தும் இனிமையான ஓசைக்காக வரும் அளபெடை டேஸ் அளபெடை ஆகும். இன்னிசை. அளபெடை என்பதற்கு டேஸ் என்பது பொருள். நீண்டு ஒலித்தல். மொழி டேஸ் வகைப்படும். 3. ஒற்றளபெடையாக வரும் எழுத்துக்களின் எண்ணிக்கை டேஸ். 11. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது டேஸ். வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது டேஸ். சருகும் சண்டும்.
என் தமிழ் நா என்பதனை பிரித்தால் எவ்வாறு வரும்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாலணையும் பெயரும் முறையே டேஸ். பாடல் கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை டேஸ். மணிவகை. வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இப்பாடல் அடிகளுக்கு உரியவர் டேஸ். ஔவையார். திருமூலர் இயற்றிய நூல் டேஸ். திருமந்திரம். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் டேஸ். திருமூலர்.